அனைவருக்கும் வணக்கம். இப்போ கையில் இருக்கிறது என்னது? ஆ, சோத்துக்கத்தாழை. இது இப்போ ஏன் ரெண்டு வச்சிருக்கு அப்படின்னா, இது எப்படி இருக்கு? சிகப்பாக இருக்கா? சிவப்பு கத்தாழை இது. இது வந்து நிறையா பேர் இந்த கத்தாழை தேடிக்கிட்டு இருக்காங்க, கிடைக்காம இருக்கு. இது வந்து சாதாரணமாக சோத்து கத்தாழை, இது வந்து சிவப்பு கத்தாழை, அதிகமான பவர் உள்ளது. இதை விட இதுக்கு தான் அதிகமான பவர் அதிகம். இது என்ன செய்யணும்னா, முக்கியமாக பெண்களுக்கு வந்து ஒரு நல்ல மருந்து. இன்றைக்கி வந்து வெள்ளப்படுது, ரொம்ப சூடு அதிகமாக இருக்குது அப்படின்னா, வெயில் காலத்துலலாம் இந்த சோத்துக்கத்தாழைய இந்த தொலியை சீவிட்டு இதை பொடுசு பொடுசாக நறுக்கி ஏழு தடவை தண்ணியில் அலசணும். நம்ம மீன் அலசுற மாதிரி தண்ணி ஒருக்க நல்லா பிசைஞ்சு தண்ணி கீழே ஊற்றிடணும், பிற ஒருக்க பிசைஞ்சு கீழே ஊற்றிடணும். அப்படியே ஏழு தடவை அலசியாச்சுன்னா அந்த கசப்புத்தன்மை இருக்காது, சுத்தமாயிரும். அதுக்கு பிறகு பால் ஒரு இரநூறு மில்லி பால், கொஞ்சம் பனக்கற்கண்டு போட்டு ஒரு ஆற்று ஆற்றிட்டு இந்த அறுத்து வச்சுருக்க கத்தாழையை உள்ளே போட்டு குடிச்சிங்கன்னா நொங்கும் பதினியும் சாப்பிட்ட மாதிரி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பெண்களுக்கு ஒரு அற்புதமான மருந்து. ஆனால் அந்த சிவப்பு கத்தாழையை வந்து தொலியை சீவிட்டு நீங்கள் வந்து அலசிய வேண்டாம், கசப்பே இருக்காது, அப்படியே சாப்பிடலாம். இதை விட பல மடங்கு அதிகமாக சக்தி வாங்கியது இந்த சிவப்பு கத்தாழை. பெண்களுக்கு வந்து கற்ப இன்றைக்கி நிறையா பார்த்திங்கன்னா நிறையா மலர்த்தன்மையெல்லாம் இருக்குது. அதாவது கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டது அத்தனையும் நீக்கக்கூடியது இந்த சோத்து கத்தாழை. மூலம் சம்மந்தப்பட்டது பிரச்சனையை சரி பண்ணுறது இதுதான். தொடர்ந்து நம்ம ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு சாப்பிட்டாச்சுன்னா அவங்க இளமையாக இருப்பாங்கன்னே கணக்கு. இந்த கத்தாழையோட இந்த கத்தாழை நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டாச்சுன்னா அவங்க எந்நேரம் சுறுசுறுப்பாக ஆக்டிவாக நல்லா இளமையாக இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த நோயுமே வரவே வராது. இது கிடைக்க சிரமம். அதனால் இது இது இருக்கிறதுனால இதை இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எனக்கு பால் பிடிக்காது அப்படிங்கிறவங்க வந்து மோர், மோரில் அதே மாதிரி அலசிட்டு உள்ளே போட்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த சூடு சம்மந்தப்பட்டது இருக்காது, மூலம் சம்மந்தப்பட்டது இருக்காது, பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டது புறமே வளர்ச்சியாகும். அதை விட முக்கியமானது என்னென்னா, அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கிட வேண்டியது. இது வந்து நாங்கள் சாம்பாரில் போட்டு சாப்பிடுவோம். சாம்பாரில் சாப்பிடணுன்னா அந்த கத்தாழையை வந்து லேசாக நெய் விட்டு லேசாக வதக்கி துண்டை வச்சிடணும். நம்ம கத்திரிக்காய் பருப்பு எல்லாமே போட்டு நல்லா வெந்த பிறகு அதை போட்டிங்கன்னா, இதை யாருக்கும் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஆட்டுக்கறி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். சைவம் சாப்பிடுறவங்க என்ன க கறி வச்சுருக்கீங்க அப்படிம்பாங்க. கொழுப்பு சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
இந்த அச்சா பிள்ளைலாம் என்ன செய்வோம்னா சும்மாயே அறுத்து வைக்க வைக்க எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாள். அதே மாதிரி இந்த தொலியை வந்து கீழே இந்த அறுத்து போட்டு தொலி இருக்க கீழே போட வேண்டாம். நல்லா தலையிலேருந்து உடம்பு பூரா நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் குளிச்சிருங்க. உடம்பு அப்படியே தோல் பூரா அப்படியே மெதுவாக நல்லாயிருக்கும். முடி வந்து நல்லா வளரும். இந்த தலையில் நல்லா அரைக்கி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் குளிச்சிங்கன்னா முடி வந்து நல்லா வளரும் வளரும். அந்த பொடுகு சம்மந்தப்பட்டதெல்லாம் மாறிடும். அந்த சொட்டை விழுந்துருக்கும்னு சொட்டு சொட்டுன்னு சொல்லுவாங்களா, அவங்களுக்கு பூராமே முடி வளர ஆரம்பிச்சிடும். பெண்களுக்கு வந்து இப்போ முடி வந்து ரொம்ப விரும்புவாங்க. அப்போ இதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த நடு சென்டரில் ஒரு பிளேட் லேசாக கத்திட்டு ஒரு கீரி கீறி லேசாக பிரித்து விட்டுட்டு அதில் வந்து வெந்தயத்தை உள்ளே அப்படியே வச்சிடணும். அஞ்சாறு நாள் பார்த்தீங்கன்னா நல்ல முளை வரைக்கும் நல்ல முளைப்பிரி வந்திருக்கும். அந்த வெந்தயத்தை அப்படியே வலித்து எடுத்து காய போட்டு பவுட்ரு பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சுகருக்கு நல்ல மருந்து. இன்றைக்கி சுகருக்கு எத்தனை பேர் சிரமப்படுதாங்க. இதை அப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சுகருக்கு நல்ல மருந்து. அதே வெந்தயத்தை பொடி பண்ணாமல், அதாவது அந்த வெந்தயத்தை என்ன செய்யணும்னா, நம்ம எண்ணெயில் போட்டு காய்ச்சும் போது பச்சையாகவே எண்ணெய் போடணும். க வெள்ளை கரிசலாங்கண்ணி உங்களுக்கு அந்த மூலிகை ஒரு நாளைக்கு காட்டுதேன். அந்த கரிசலாங்கண்ணி மூலிகை, மருதாணி, வேறு எதுவுமே வேண்டாம். நிறைய ஐட்டம்லாம் போடுவாங்க, அது எதுவுமே வேண்டாம். இந்த இதை ஊற வச்ச வெந்தயம், மருதாணி, கரிசலாங்கண்ணி, நம்ம வேணும்னா வெட்டி வேறு, விளாமிச்சி வேறு, சந்தனத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். முடி அவ்வளவு கருகருன்னு வளர்றதும் இல்லாமல் கீழே தர வரைக்கும் கீழே நல்லா வளர ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட இது. ஆனால் சும்மா வெந்தயத்தை போடக்கூடாது, இதில் வள இது போட்டு தான் போடணும். அதனால் அற்புதமான மருந்து இந்த கத்தாழை. இதே சாம்பாருக்கு பயன்படுத்திக்கலாம், சும்மா பாலில் சாப்பிடலாம், மோரில் சாப்பிடலாம். மூலத்துக்கு நல்ல மருந்து இது. மூலத்துக்கு மூலம் உள்ளவங்களுக்கு இதுதான் நல்ல மருந்து. சூட்டுக்கு நல்ல மருந்து. வெள்ளை சம்மந்தப்பட்ட அத்தனை பேருக்கு நல்ல மருந்து. இதை சாப்பிட்டவங்களுக்கு வந்து கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரவே வராது. கண்ணுக்கு அவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கும். கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவுமே வரவே வராது. நாங்கள் இதில் வந்து நிறையா லேகியம் போடுவோம். அதாவது குமரி லேகியம்னு சொல்லி இது இது பேர், இன்னொரு பேர் வந்து குமரின்னு பேர். இது வந்து சாதாரண குமரி, இது வந்து சிவப்பாக இருக்கிறதுனால செங்குமரி. ஏற்கனவே சொல்லியிருக்கு. இது வந்து சாப்பிட்றதுக்கு அல அலசிய வேண்டாம், சும்மா பச்சையாகவே அப்படியே சாப்பிடலாம். இன்னும் நிறைய மருத்துவமெல்லாம் இருக்குது. இன்னும் ஒவ்வொரு ஒவ்வொரு மீட்டிங் உங்களுக்கு வரும்போது இன்னும் தன்மையெல்லாம் நிறையா உங்களுக்கு சொல்லுவோம். ஆ நன்றி, வணக்கம்.
இந்த அடி அடிபட்டதுக்கு சொல்லிடுங்க. Right right right.
அதே மாதிரி இது பண்ண நீங்கள் எல்லாருமே கம்பாடு வந்திருக்கீங்க. கம்பு ஆட்டுக்காரங்களுக்கு நல்ல மருந்து. ஏற்கனவே உங்களுக்கு தாலியிலே சொல்லியிருக்கோம். இப்போ அடிபட்டவங்களுக்கு இந்த கத்தாழையை வந்து லேசாக அறுத்து அப்படியே மேலே நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த ரத்த கட்டு பூரா போயிடும். வீக்கமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மடை இதோட லேசாக அறுத்து அதை வச்சு லேசாக ஒரு கெட்டி கட்டிட்டிங்கன்னா, கெட்டியாச்சு அப்படின்னா அந்த அப்படியே ரத்த கட்டு அப்படியே சரியாயிரும். அது மாதிரி அருவாமனை அறுத்து அரு அருவாமனை அறுத்து அறுபட்டுருச்சு, வீட்டில் கத்தி அறுபட்டுருச்சுன்னா அந்த இடத்துல இந்த கத்தாழை எடுத்து விட்டு அப்படியே வச்சுட்டே பிடிச்சிட்டு இருந்தா ரத்தம் உடனே ரத்தம் அப்படியே நின்று போகும். பயப்பட வேண்டாம். எத்தனை ஒரு ஒரு பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா தலையில் அங்கேருந்து மேலே வந்து க மேலே விழுந்து ரத்தம் அப்படி வருது, அப்படியே எடுத்து வச்சு கொஞ்ச நேரம் பிடிச்சிட்டு தான் இருந்தோம், சரியாக போச்சு, அவ்வளோதான். வேறு ஊசி போட வேண்டாம், ஒன்றும் போட வேண்டாம். அதனால் சோத்துக்கத்தாழை வந்து நல்லா ஒரு மருந்து. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. கிளம்பு.